ஏ வெயிட்ரு
சார்.
ஆ, நம்ம எதுக்காக வந்தோம்?
ஏதாவது குடிக்கலான்னு.
ஓ, குடிக்க ஜூஸ் என்னப்பா இருக்கு?
Mango, pineapple, orange.
ஆஹா, உனக்கு என்னடா வேணும்?
உனக்கு என்ன வேணும்?
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
உனக்கு என்ன வேணுமோ அதான் எனக்கும்.
உனக்கு என்ன பிடிச்சிருக்கு அதை சொல்றா.
அவன் தான் போயிட்டான், அதுக்கப்புறம் என்ன சொல்ல?
யோ வெயிட்ரு. ஆ,
இதோ வரேன் சார்.
என்னடா எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஏப்ப சாப்பு மாதிரி தெரியுதா? பின்ன நாங்கள் ஆர்டர் சொல்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு என்னன்னு இலக்கரமாக பார்த்து நீ பாட்டு போயிட்டு இருக்க.
பிஸி டைம் சார், எல்லா டேபிளையும் அட்டன் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஆள் தான் இருக்கேன்.
You shut up. வாடா.
சார் என்னாச்சு?
வர கெஸ்ட்டுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு முதல்ல இந்த வெயிட்டருக்கு ட்ரைனிங் குடியா.
என்ன பண்ணீங்க?
சார் ஜூஸ் வேணும்னு சொன்னாங்க, என்ன ஜூஸ்ன்னு சொல்லாமல்.
அதெல்லாம் பொய்யுங்க. இவனை மாதிரி ஆளுங்களாம் டிப்ஸுக்கு தான் வேலையை பார்க்குறானுங்க, ஹோட்டலுக்காகலாம் வேலை பார்க்கறது இல்லை.
ஆ.
உங்களுக்கு தான் கஸ்டமர் குறைவாங்க, எங்களுக்கு ஜூஸ் எல்லாம் ஒன்றும் வேண்டாம். அதனால உனக்கு டிப்ஸ் கொடுக்காம போக மாட்டோம். புடி.